மேரேஜ் போகும்போது தோணும், நம்ம நிறைய மிஸ் பண்ணிட்டோம்.
அதுக்கு நம்ம இப்ப பெருசா நடத்தினா போச்சு. பதினாறும் பெற்று பெரும் வாழ்வு வாழ்க. Wishing you both a very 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 happy married life.
இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மாட்ட வாங்கினதா தான் நினைக்கிறேன்.
நான் வளர்ந்து அப்பாக்கும் அம்மாக்கும் வந்து அறுபதாம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இப்படி நடக்கும்போது ரொம்ப சந்தோஷம்.
அண்ட் சூப்பர் சிங்கரில் போன வாரம் செம்ம சூப்பரான ஒரு கலக்கல் பர்ஃபார்மன்ஸ் நடந்துச்சுங்க. அதை தொடர்ந்து இந்த வாரமும் ரொம்ப சூப்பராக கலக்கியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கல்யாணம் அப்படின்ற ரவுண்டுங்க. இதில் என்ன அப்படின்னா கண்டஸ்டன்ட் பாடுறாங்கல்ல, குட்டீஸ்லாம் பாடுறாங்கள, அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு திரும்ப ரீமேரேஜ் பண்ணால் எப்படி இருக்கும், அவங்களுடைய வரவேற்பு அதுக்கான பாடலாக இந்த கண்டஸ்டன்ட் பாடுறாங்கங்க. இதில் நம்ம ஸ்பெஷல் கண்டஸ்டண்ட்டான Sara Sruthi அவங்களுடைய அப்பா அம்மா லவ் மேரேஜ் இல்லையா? ஸோ அவங்க கல்யாணம் ஆனதுலேருந்தே எந்த உறவினர்களுமே அவங்க வீட்டுக்கு வந்ததே கிடையாது, தனியாக தான் இருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு எவ்வளோ சிரமத்துக்கு நடுவுலையும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. என்ன இருந்தாலும் அம்மா அப்பா அப்படின்ற ஒரு ஏக்கம் எப்போவுமே அந்த வீட்டில் இருக்கும் இல்லையா? ஸோ உடம்பு சரியில்லாத நேரத்துலலாம் சாரா ஸ்ருதியோட அம்மா வந்து அவங்களுடைய அம்மாவை நினச்சி ஏங்கி இருந்திருக்காங்க. இந்த ஸ்பெஷல் கெஸ்ட்டாக யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நதியா மேம் வந்திருக்காங்க. ரொம்ப எப்போவுமே யங்கஸ்ட்டாக இருக்கக்கூடிய நதியா மேம் வந்திருக்காங்க. அண்டு இந்த ரெக்ரேஷனான ஒரு திரும்ப ரீமேரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு இது அரேஞ்ச் பண்ணுறாங்க. சாரா ஸ்ருதியோட அப்பாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் மறுபடியும் மாலை மாற்றி மெட்டி போட்டு மோதிரம்லாம் மாற்றி ஒரு மேரேஜ் அரேஞ்ச் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு Sara Sruthi கண் கலங்கிட்டாங்க. ஏன்னா அம்மா அப்பா மேரேஜ் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு ஆக்சிடென்டெல்லாம் நடந்தது. இப்போது நான் அறுபதாம் கல்யாணம் பண்ணணும், நான் பெருசாகி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போது இந்த மாதிரி நடக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு அந்த சின்ன வயசில் இவ்வளோ ஒரு மெச்சூரிட்டியாக அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஏன்னா எத்தனை குழந்தைங்க இந்த அளவுக்கு பக்குவமாக இருக்காங்க, அதுவும் இந்த ஸ்டேஜில் அப்படின்றது தெரிய வரல. பட் இவங்க ரொம்பவே காட்ஸ் கிஃப்டட்னே சொல்லலாம் அந்த ஃபேமிலிக்கு. அண்ட் அவ்வளோ பொறுப்பாக இருக்காங்க. அவங்க அம்மா ஏற்கனவே சொன்னது தான், சாரா ஸ்ருதியோட அம்மா சொல்லியிருக்காங்க, எனக்கு எங்கள் அம்மா இல்லை கூட அப்படின்னு நான் நினைக்கும் போதெல்லாம் சாரா வந்து எனக்கு அம்மாவாக இருந்திருக்கா, எனக்கு உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் எனக்கு இருந்திருக்கா கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிஜமாகவே இவங்க ஒரு தாய் தான் அவங்க அம்மாவுக்கு. அதே மாதிரி அவங்க வாடகை வீடு ஒன்று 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 ஒன்றும் பயங்கரமாக மாறிக்கிட்டே போவாங்க. மாதா மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு நிரந்தர வீடே இல்லை அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப பெரிய கவலை. அண்ட் இந்த சூப்பர் சிங்கர் மூலயமாக கண்டிப்பாக ஒரு கனவு வீட்டை நான் வாங்கணுன்றது தான் சாராவோட எய்ம். அதை நோக்கி தான் பயணிச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கான முழு எஃபோர்ட்டும் அவங்க போட்டுட்டும் இருக்காங்க. எல்லா குழந்தைங்களுமே நல்லா சூப்பராக பாடுறாங்க. அதில் the best அப்படின்ற மாதிரி Sara Sruthi இருக்காங்க. அவங்க அப்பா விட்ட கனவை வந்து இவங்க பிடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இவங்க மூலயமா அவங்க அப்பாவும் மேடைகளில் பாட ஆரம்பிச்சிருக்காரு. அண்ட் இவங்க அப்பா வந்து இப்போ வெளி உலகத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்காரு. இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்க போது, அதுவும் நதியா மேம் வந்திருக்காங்க. ரொம்ப சூப்பரான கலக்கலான பர்ஃபார்மன்ஸாக இருக்க போகுது. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.